வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு ஆன்லைன் மூலமாக எப்படி புகார் அல்லது கோரிக்கையை அனுப்புவது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போக வேண்டிய website C M cell dot T N dot G O V dot I N. So இந்த வெப்சைட் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ இதை தமிழ் வடிவம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுலேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது, இங்கிலீஷ் வெர்ஷன் அல்லது தமிழ் வடிவம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை பதிவு, கோரிக்கை நிலவரம், உங்கள் கருத்து, தொடர்பு கொள்ள, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் ஒரு கோரிக்கையோ அல்லது புகாரையோ அனுப்பணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே புதிய பயனாளர் பதிவு அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் கிளிக் பண்ண உடனே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புதிய பயனாளர் பதிவு பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதில் உங்களோட இனிஷியல் மற்றும் பெயர் தவறு இல்லாமல் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா தந்தை அல்லது கணவர் பெயர், அதுவும் இனிஷியலோட நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலினம், ஆண் பெண் மற்றவை. ஸோ இந்த மூணு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பிறந்த தேதி, உங்களுடைய பிறந்த தேதியை இந்த ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக உங்களோட கதவு எண், தெருவின் பெயர் அல்லது குக்கிராமம் இருந்தால் குக்கிராமம், அடுத்தது மாநிலம். ஸோ மாநிலம் வந்து தமிழ்நாடு டிஃபால்ட்டாக செட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவட்டம். இப்போ மாவட்டம்ல உதாரணத்துக்கு நான் மதுரை மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறேன். ஸோ மதுரை மாவட்டம் செலக்ட் பண்ணோன்னா அதில் இருக்கக்கூடிய தாலுக்காக்கள், அதாவது வட்டங்கள் எல்லாமே நமக்கு செலக்ட் ஆயிரும். ஸோ உதாரணத்துக்கு நான் மேலூர் செலக்ட் பண்ணுறேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய கிராமங்கள் அடுத்தது லோடாக இருக்கும். ஸோ உங்கள் வருவாய் கிராமம்ங்கிற ஃபீல்டில் உங்களோட கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக உங்களோட போஸ்டல் பின்கோட், ஸோ அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்தா உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்த உடனே உங்களுடைய யூசர் அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும் இந்த வெப்சைட்டில். ஸோ இதுக்கு உங்களோட இமெயில் ஐடி தான் லாகின் ஐடி. ஸோ நீங்கள் ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதையும் நீங்கள் இதில் என்டர் பண்ணிவிட்டு டேரெக்டாக உள்ளே போயிட்டு உங்களோட கோரிக்கைகள் அல்லது புகார்களை பதிவு செய்யலாம். ஸோ நீங்கள் பதிவு செஞ்ச பிறகு உங்களோட இமெயில் ஐடியையும் ஸோ உங்களோட பாஸ்வேர்டையும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா கோட் இருக்கும். ஸோ அதை மூணையும் நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு உள்நுழைக அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். ஸோ ஏற்கனவே இந்த வெப்சைட்டில் நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கனால என்னோட மெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் நான் என்டர் பண்ணி இப்போ உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஃபீல்டில் என்னோட மெயில் ஐடி நான் என்டர் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு அடுத்ததாக கடவுச்சொல், அதாவது உங்களோட பாஸ்வேர்ட் நீங்கள் என்ன செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்ட். ஸோ அதுக்கு அடுத்ததாக கேப்சா. ஸோ அந்த ரைட் சைடில் தெரியக்கூடிய இமேஜில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் ஆர் நம்பர்ஸை நீங்கள் அப்படியே தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள்.
ஸோ அதை ஒன்ஸ் டைப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய உள்நுழைக பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ப்ரொஃபைல் ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. முதலமைச்சரின் தனிப்பிரிவு இணையதளத்திற்கு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ அதில் மேலே பார்த்தீங்கன்னா கோரிக்கை பதிவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட மொத்த டீட்டெயில்ஸும் அதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ஸோ அதில் கோரிக்கை வகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கை வகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு முகவரியும் பாதிக்கப்பட்ட இடத்தின் முகவரியும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கோரிக்கை வகைகளில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாகவே நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டா உரிமம், விருதுகள், அடிப்படை வசதிகள், முதலமைச்சர் நிவாரண நிதி, தீ விபத்துக்கு பின்பான புகார் புகார்கள், கோவிட் பத்தொம்போது, வேலைவாய்ப்பு, நிதியுதவி, வெள்ள நிவாரண உதவி, பொதுவானவை, குடியிருப்பு, நிலம் சம்பந்தப்பட்டவை, இதர வகை, இதர ஓய்வூதியம், காவல்துறை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விதிமுறைப்படி புலம்பெயர்ந்தோர், பணி சம்பந்தப்பட்டவை, அரசு ஓய்வூதியம், சமூக அநீதி, சிறப்பு உதவி திட்டங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த துறை சார்ந்த எந்த புகார்கள் அல்லது கோரிக்கைகள் இருக்கோ அதுக்கு சம்மந்தப்பட்ட துறையை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது எந்த வகை அப்படிங்கிறத நீங்களாவே அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உதாரணமாக யாருக்காவது ஓய்வூதியம் சம்மந்தப்பட்ட புகார்கள் அல்லது கோரிக்கை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஓய்வூதியம், இதர ஓய்வூதியம் அப்படிங்கிற புகார், அதாவது கோரிக்கை வகையை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதில் உங்களோட கோரிக்கை அல்லது புகாரை நீங்கள் அப்படியே டைப் பண்ணி இந்த இணையதளம் மூலமாக முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு பதிவு பண்ணலாம். ஸோ அதனால் இந்த கோரிக்கை வகையை தெளிவாக செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு அடுத்ததாக மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு முகவரியும் பாதிக்கப்பட்ட இடத்தின் முகவரியும் ஒன்றா அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் ஆம் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக உங்களோட கோரிக்கையை நாலாயிரம் எழுத்துக்களுக்கு மிகாமல் உங்களோட கோரிக்கை அல்லது புகாரை பதிவு பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பாதுகாப்பான குறியீடுன்னு இருக்கும். ஸோ அந்த குறியீடை தவறு இல்லாமல் என்டர் பண்ணிவிட்டு சேமி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட புகார் அல்லது கோரிக்கையை வந்து சேவ் ஆயிரும். ஸோ இதை வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோரிக்கை நிலவரம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கோரிக்கை என்ன என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய பாதுகாப்பான குறியீடை என்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் சேமி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இந்த பேஜில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று வந்து அக்செப்டட் ஆர் ரிஜெக்டட், இன்னொன்று வந்து அண்டர் ப்ராசஸ். இப்போ உங்களோட கோரிக்கை அல்லது புகார் வந்து இன்னும் நிலுவையில் தான் இருக்குது அப்படின்னா அண்டர் ப்ராசஸ்ங்கிற செக்ஷனில் உங்களுக்கு காட்டும். அதே போல் உங்கள் கோரிக்கை அல்லது புகார் வந்து ஏற்கப்பட்டிருந்தாலோ அல்லது நிராகரிக்கப்பட்டிருந்தாலோ அக்செப்டட் ஆர் ரிஜெக்டட் அப்படிங்கிற பட்டனில் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்டேட்டஸ் காட்டும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் மூலமாக உங்களோட கோரிக்கை வந்து என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீண்ட காலமாக அரசு துறையில் பெண்டிங்காக இருக்கக்கூடிய சில கோரிக்கைகள் அல்லது புகார்களை முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு நம்ம அனுப்பிய பிறகு இதற்கான நடவடிக்கைகள் சீக்கிரமாக நடக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி தேவை உள்ளவர்கள் அவசியம் இந்த ஆப்ஷனை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க.
நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு பயனுள்ள தகவல்கள், அரசு திட்டங்கள், அரசின் மானியங்கள், விவசாய தகவல்களுக்கு இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.